மன அமைதிக்காக கோவிலுக்கு செல்கிறோம், உரையாடலுக்கல்ல. பக்தியோடு செல்வோம், மனதிலே வேண்டுவோம். கோவிலில் மற்ற பெண்களிடம் தேவையில்லாத பேச்சுகள் வேண்டாம். இறைவனிடம் மௌனத்தில் மட்டுமே மனதில் உள்ளவற்றை கேட்டுக்கொள்ள முடியும். விஷ்ணு கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் தீர்த்தம் குடிக்க மட்டுமே. பாதியை குடித்துவிட்டு மீதியை தலையில் தெளிப்பது என்று இரண்டாக பகிர வேண்டாம். பகிர்ந்த பக்தி முழுமையடையாது. கோவிலில் கிடைக்கும் துளசியை தலைக்கு வைக்கக்கூடாது, பிறருக்கும் கொடுக்கக்கூடாது. அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். நன்மையை வாரி கொடுக்கும். விபூதி, குங்குமம் அர்ச்சகர் கையிலிருந்து மட்டுமே பெற வேண்டும். பக்தியின் தூய்மை அந்த கரங்களில் மட்டும்தான். ஈரத் துணியோடு கோவிலுக்கு செல்லக்கூடாது. ஈரத்துணியை கையில் கூட வைத்திருக்காதீர்கள். தூய்மையான வழிபாடு வேண்டும். சுவாமி ஊர்வலம் வரும்போது பிரதட்சணம் செய்ய வேண்டாம். நமஸ்காரம் போதும். மரியாதையே முதன்மை. கர்ப்பிணிகள் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. பாதுகாப்பே முக்கியம். தலைவிரி கோலத்துடன் கோவிலுக்கு செல்லக்கூடாது. ஒழுங்கு, சுத்தம், அமைதி, அதுவே உண்மையான பக்தியாகும்.